பாருங்க, இன்றைக்கி காலையில் எங்களுதே கடலக்காய் பிடிங்கிட்டு இருக்கிறோம். காலையிலேருந்து முக்கால்வாசி செயல் முடிஞ்சிச்சு. கடலக்காய் வந்து பிடுங்கி ஒட்டை ஒட்டையாக வச்சுக்கிறேங்க. ஏன்னா கடலக்காய் வந்து மேல் கடலக்காய் காஞ்சிருச்சுன்னா பொற பொறன்னு வராது, கோம்பு வந்து காஞ்சிருச்சுன்னா. அதனால் மேலே மட்டும் காயிற மாதிரியும் உள்ளே வந்து காயாத மாதிரியும் வச்சுக்கிறேங்க. பாருங்க, காப்பு வந்து டைம் சரியான காப்பு இல்லை கடலக்காய். இந்த பட்டமே காப்பு யாருதுமே சரியில்லை. நாங்கள் வித கடலக்காய் போன பட்டத்தில் வந்து பதினஞ்சு மூட்டை வித கடலக்காய் மட்டுமே கொடுத்தோங்க. நாங்கள் எடுத்து வச்சோங்க. மீதி இன்னும் கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான், ஓஸ் உருட்ட போகிறேன். ஆஞ்சிட்டே இருக்கிறாங்க பாருங்க. ஆஞ்ச கடலக்கொடியை உதறி விட்டேன் நான். கடலக்காய் ஆஞ்சி முடித்தோடனே நெல் நட ஆரம்பிக்க போகிறேங்க. கடலக்காயெல்லாம் அதுக்குள்ளார முளைப்பு வந்துடுன்றதுனால கடலக்காய் கொஞ்சம் அர்ஜென்ட்ன்றதுனால ஃபஸ்ட்டு கடலக்காய் பிடுங்குறேங்க. இன்றைக்கி வந்து எங்களுது வந்து ரெண்டாவது நாள் கடலக்காய் பிடுங்குறேங்க. பின்னாடியே கடலக்காய் வந்து ஆஞ்சிட்டு வந்துட்டுக்கிறாங்க. கடலக்காய் வந்து உதறி போடணும், அப்போ தான் மண் இல்லாத வரும். கடலக்காய் வந்து சீக்கிரம் காயும், படுதா மேலே கொட்டினா. பாருங்கள், ஒரே செடியில் நாற்பது காய் இருக்குது, எண்ணிட்டுங்க. பாருங்க, ஆயா ஆயா கொண்டு வந்து படுதா மேலே கொட்டிட்டு இருக்கிறேங்க. நைட்டு நல்ல மழை, கனமான மழை, அதனால் கடலக்குச்சி வந்து காப்பாற்ற முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரில மாடு குட்டிக்கு. பாருங்கள், எங்கள் அம்மா வந்து கடலக்காய் வந்து ஆஞ்சிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு பொண்ணாளுங்க வந்து ஆஞ்சிட்டு இருக்கிறாங்க. கடலக்காய் பிடுங்கினோடனே எடுத்து ஒட்டை ஒட்டையாக எடுத்து வச்சிட்றேங்க. அப்போ தான் அந்த கோம்பு வந்து காயாது, டக்கு டக்குன்னு பிக்க முடியும். இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும், கையெல்லாம் வலி எடுத்துக்கும்.
மழை வெயில் அடிக்குது, மழை வந்தாலும் வரும் இன்றைக்கும். பாருங்க, காய் ஒரே தரமாக இருக்குது. செடிக்கு ஆனால் காய் கம்மி தான், ஆனால் ஒரே தரமாக இருக்குது, ஒரே முகமாக இருக்குது. அப்புறமேட்டு தான் மொத்த கடலக்காயும் வந்தோடனே கிண்டி விடணும், கால் ஓட்டி. பாருங்கள், மொத்த காயுமே படுதாவில் வந்து கொட்டியாச்சு. நாளைக்கு தான் கொஞ்சம் இன்னும் பலாசனையாக கிண்டி விடணும். இன்னும் கொஞ்சம் இருக்குது. பாருங்க, அந்த வாரம் முழுசாக பிடுங்காதுக்குது. நாளைக்கு லைட்டாக தண்ணி விட்டு தான் பிடுங்கணும். இல்லை நைட்டு மழை வந்துருச்சுன்னா நாளைக்கு பிடுங்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, இது முழுசாக பண்ணி தின்னது. பாருங்க, இதுலேருந்து அந்த தலை வரைக்குமே முழுசாகவே பண்ணி தின்னி வச்சுக்குது. ஏன்னா ஃபாரஸ்ட் நம்ம இவ்வளோ ஒட்டியே இருக்கிறதுனால அதனால் என்ன பண்ணாலுமே கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. எப்படியோ ஒன்று வந்து பண்ணி பூந்துருது வயலில். கடலச்செடி கூட சுத்தமாக இல்லை, கடலக்காய் சுத்தமாக இல்லை. முடிஞ்ச வரையும் தின்றுச்சு. கடலக்காய் செடியில் ஒன்று கூட இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது. ஈரம் பத்தாதனால நாளைக்கு விட்டு தண்ணி விட்டு பிடுங்கணும். சாயங்காலம் வந்து மழை பெய்யறதுனால முட்டை சேர்த்து விட்றாங்க கடலக்காய். காலையில் வந்து சுள்ளுன்னு வெயில் அடிக்கிறதுனால காலையில் தெளிச்சிடுறாங்க. நல்லா மெலிசாக கிண்டி விடணும், அப்போ தான் சீக்கிரம் காயும். காயும்.
இந்தா.
பாருங்க, கள்ளக்குச்சி வந்து கடாய்க்கு வந்து மழை தினைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து கிண்டினா நல்லா காஞ்சி போயிடும். அப்படியே ஒட்ட ஒட்டையாக எடுத்து வச்சா கடாய்க்கு வந்து பாங்கு பண்ணிக்கலாம். மழை வந்து டெய்லியுமே வருது. நல்லா குச்சி வந்து அப்பப்போ திருப்பி போடணும், அப்போ தான் நல்லா காயும். வந்து கடலக்குச்சி கிண்டி விட்டோடனே கடலக்காய் வந்து கிண்டு போடணும். காலையிலேருந்து ரெண்டு கிண்டு கிண்டிட்டேன் கடலக்காய். கிண்டி போடணும். பாருங்க, மொத்த கடலக்குச்சியுமே கிண்டி விட்டேன். காஞ்ச உடனே சாயந்தரம் வந்து எடுத்து வைக்கணும் ஒட்டையாக. எனக்கும் பாருங்க, கடலக்காய் எவ்வளோ ஒரே தரமாக இருக்குது பாருங்கள், அப்படியே கண்ணில் பார்க்குற மாதிரி.
கல் கல் தரம்.
போதும்.